வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டெஸ்லா காரை வாங்க வேண்டாம், பிரிட்டிஷ் அரசியல் பிரசாரக் குழு. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர புட்டினுடன் விரைவில் பேச்சு, ட்ரம்ப் அறிவிப்பு. பிரான்ஸ் தலைநகரில் சுற்றுச்சூழல் மாசடைவை குறைத்த ஒலிம்பிக். ஐரோப்பியர்கள் அல்லாத பார்வையாளர்களை அழைக்கும் லூவர். ஆக்சிஜன் பற்றாக்குறையால் அவசரமாக தரையிறக்கப்பட்ட சுவிஸ் விமானம். பதினான்கு மாத சிறைவாசத்தின் பின் உக்ரைனிய கடற்படையினரை விடுவித்த ஹவுதிகள். ரஷ்ய ஆதரவால் கடும் நெருக்கடி, பதவி விலக மறுக்கும் ஐரோப்பிய நாடொன்றின் பிரதமர். பேரிழப்பை எதிர்கொண்டிருக்கும் ரஷ்யா, நடுங்க வைக்கும் எண்ணிக்கை. இனி விரிவான செய்திகள். டெஸ்லா காரை வாங்க வேண்டாம், பிரிட்டிஷ் அரசியல் பிரசார குழு. தீவிர வலதுசாரிக்கு ஆதரவளிக்கும் எலான் மஸ்கின் டெஸ்லா கார்களை யாரும் வாங்க வேண்டாம் என பிரிட்டிஷ் அரசியல் பிரசார குழுவினர் வலியுறுத்தி வருகின்றனர். Germany, Britain, Italy, Netherlands, Austria முதலான பல நாடுகளில் புலம்பெயர்ந்தோரை எதிர்க்கும் தீவிர வலதுசாரியினருக்கு டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறார். இதனிடையே சமீபத்தில் கிழக்கு ஜெர்மனியின் ஹாலேவில் நடைபெற்ற தீவிர வலதுசாரி கட்சியான ஜெர்மனி மாற்றுக் கட்சியின் பரப்புரையிலும் காணொலி மூலம் எலான் மஸ்க் உரையாற்றினார். இதற்கு முன்னதாக எலான் மஸ்கின் செயலை குறிப்பிட்டு ஜெர்மனியில் கருத்து சுதந்திரம் இருந்தாலும் தீவிர வலதுசாரியை ஆதரிப்பதை ஏற்க முடியாது என்று ஜெர்மன் அதிபர் ஓலாப் ஸ்கோல்ஸ் கூறியிருந்தார். இந்த நிலையில் தீவிர வலதுசாரியை ஆதரிக்கும் எலான் மஸ்கை எதிர்க்கும் விதமாக அவரது நிறுவன தயாரிப்பு கார்களை வாங்க வேண்டாம் என பிரிட்டிஷ் அரசியல் பிரசார குழுவினர் வலியுறுத்தினர். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர புட்டினுடன் விரைவில் பேச்சு, ட்ரம்ப் அறிவிப்பு. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக ரஷ்ய அதிபர் புட்டினுடன் விரைவில் பேச உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். பல்வேறு விவகாரங்கள் குறித்து அமெரிக்காவுடன் விவாதிக்க தயார் என புட்டின் அண்மையில் தெரிவித்திருந்த நிலையில் ட்ரம்ப் இவ்வாறு கூறினார். சனிக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பல்வேறு விவகாரங்கள் குறித்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்து அவர் பேசியதாவது: போர் நிறுத்தம் தொடர்பாக உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியிடம் பலமுறை பேசியுள்ளேன். அவர் உக்ரைனில் மீண்டும் அமைதி திரும்புவதை விரும்புகிறார். எனினும் அதையே விரும்புவார் என நினைக்கிறேன். இதேவேளை உலகின் மிக பெரும் தீவான கிரீன்லாந்து டென்மார்க் நாட்டின் கட்டுப்பாட்டில் உள்ளது. சுதந்திரமான உலகை கட்டமைப்பதற்காக கிரீன்லாந்து அமெரிக்காவுடன் இணைய வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்ஸ் தலைநகரில் சுற்றுச்சூழல் மாசடைவை குறைத்த ஒலிம்பிக். பிரான்சில் கடந்த வருடம் இடம்பெற்ற கோடைக்கால ஒலிம்பிக் போட்டியின் போது பல்வேறு போக்குவரத்து விதிகள் மாற்றி அமைக்கப்பட்டிருந்தன. போட்டிகள் தடைபடாமல் இடம்பெறுவதற்கும் அரங்குக்கு தேவையான பொருட்கள், உணவுகள் போன்றவற்றை எடுத்து செல்லவும் வீதிகளில் ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வீதியில் கொண்டு வந்திருந்த இந்த மாற்றம் காரணமாக சுற்றுச்சூழல் மாசு குறைவடைந்திருந்ததாக ஏர்ஃபாரிஃப் நிறுவனம் அறிவித்திருந்தது. இந்த வீதி கட்டுப்பாட்டு நடைமுறையில் இருந்த நாட்களில் பதினெட்டு சதவீதம் வாகன போக்குவரத்து குறைவடைந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளியில் கலந்துள்ள நைட்ரஜன் டை ஆக்சைட்டின் அளவு முப்பத்தி மூன்று சதவீதம் குறைவடைந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சுற்றுவட்ட வீதியில் பனிரெண்டு சதவீதம் வளி மாசடைவு குறைந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பியர்கள் அல்லாத பார்வையாளர்களை அழைக்கும் லூவர். உலகின் மிகப்பெரிய அருங்காட்சியகமான லூவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிட்டத்தட்ட ஒன்பது மில்லியன் பேர் வருகை தந்திருந்தனர். அவர்களில் எண்பது சதவீதமானவர்கள் வெளிநாட்டவர்களாவர். ஆனால் அவர்களில் பெரும்பாலானோர் பிற ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவர்களாவர். இந்த நிலையில் ஐரோப்பியர்கள் தவிர்த்து ஏனைய நாடுகளில் இருந்து பார்வையாளர்களை லூவருக்கு வரவழைக்கும் முயற்சி ஒன்றை கலாசார அமைச்சர் மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஐரோப்பியர்கள் தவிர்த்து உலகம் முழுவதிலும் இருந்து பயணிகளை நாம் கவர வேண்டும், அதற்கு நாங்கள் புதுமையாக இருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். லூவர் அருங்காட்சியகம் தனது பொலிவை இழந்துள்ளதாகவும் உலகத்தரத்தில் இல்லை எனவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதனை அடுத்து ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் வரும் செவ்வாய்க்கிழமை நேரில் சென்று நிலைமைகளை பார்வையிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆக்சிஜன் பற்றாக்குறையால் அவசரமாக தரையிறக்கப்பட்ட சுவிஸ் விமானம். ஸ்டொக்ஹோமிலிருந்து நேற்று அதிகாலை சூரிச் நோக்கி வந்து கொண்டிருந்த ஏர்பஸ் ஏ முன்னூற்று இருபது ரக சுவிஸ் விமானம் சுமார் இரண்டு மணி நேரம் கழித்து பிராங்க்பர்ட்டில் திட்டமிடப்படாமல் தரையிறங்கியுள்ளது. எல் எக்ஸ் பனிரெண்டு ஐம்பத்தைந்து இலக்க விமானத்தின் திட்டமிடப்படாத தரையிறக்கத்திற்கு ஆக்சிஜன் கொள்கலனில் அழுத்தம் குறைந்ததே காரணம் என்று சுவிஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த தரையிறக்கம் மேற்கொள்ளப்பட்டது. பயணிகளுக்கு ஆபத்து எதுவும் ஏற்படவில்லை எனவும் அனைத்து பயணிகளும் பிராங்க்போர்ட்டிலிருந்து அவர்கள் செல்லும் இடங்களுக்கு விமானங்களில் அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினான்கு மாத சிறைவாசத்தின் பின் உக்ரைனிய கடற்படையினரை விடுவித்த ஹவுதிகள். ஹவுதி படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட உக்ரைனிய கடற்படையினர் பதினான்கு மாதங்களுக்கு பிறகு விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஏமனின் ஹவுதி படையினரால் பதினான்கு மாதங்களாக சிறைப்பிடிக்கப்பட்டு இருந்த மூன்று உக்ரைனிய கடற்படையினர் சமீபத்தில் விடுவிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் ஒடேசாவில் உள்ள தங்கள் குடும்பத்தினருடன் மீண்டும் இணைந்துள்ளனர். கடத்தப்பட்ட உக்ரைனிய கடற்படை மாலுமிகள் கேலக்ஸி லீடர் என்ற கப்பலின் குழுவில் ஒரு பகுதியாக இருந்தனர். இவர்கள் ஏமன் ஹவுதி படையினரால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பரில் கேலக்ஸி லீடர் கப்பல் கடத்தப்பட்டதிலிருந்து உக்ரைனிய படையினர் கைதிகளாக இருந்து வருகின்றனர். கைப்பற்றப்பட்டதை தொடர்ந்து அவர்களை விடுவிக்க தீவிர தூதரக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. கேலக்ஸி லீடர் கப்பலின் குழுவில் உக்ரைன், மெக்சிகோ, பிலிப்பைன்ஸ், பல்கேரியா மற்றும் ரொமேனியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த குடிமக்கள் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யா ஆதரவால் கடும் நெருக்கடி, பதவி விலக மறுக்கும் ஐரோப்பிய நாடொன்றின் பிரதமர். ஸ்லோவாக்கியா பிரதமர் ராபர்ட் ஃபிகோ தனது பதவி விலகலை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டக்காரர்கள் விடுத்த கோரிக்கைகளை நிராகரித்துள்ளார். ரஷ்யாவுக்கு ஆதரவாக அவரது அரசாங்கத்தின் கொள்கை மாற்றத்துக்கு எதிராகவே பல்லாயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தலைநகர் பிராடிஸ்லாவாவில் சுமார் அறுபதாயிரம் பேர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக ஏற்பாட்டாளர்கள் மதிப்பிட்டுள்ளனர். ஆனால் நாடு முழுவதும் உள்ள நகரங்களில் நடந்த பேரணிகளில் மொத்தம் சுமார் ஒரு லட்சம் பேர் கலந்து கொண்டதாக ஊடகங்கள் தெரிவித்தன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஃபிகோ மீண்டும் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நடந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இதுவென்றே கூறப்படுகிறது. கடந்த டிசம்பர் மாதம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சந்திக்க ஃபிகோ மொஸ்கோவிற்கு தனிப்பட்ட முறையில் பயணம் செய்ததை அடுத்தே இந்த எதிர்ப்புகள் வெடித்தன. இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமித்ததிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதமர் ஒருவர் முன்னெடுத்த அரிய சந்திப்பு அதுவென்றே கூறப்படுகிறது. பேரிழப்பை எதிர்கொண்டிருக்கும் ரஷ்யா நடுங்க வைக்கும் எண்ணிக்கை. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் மீது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கியதிலிருந்து விளாடிமிர் புட்டினின் போர் நடவடிக்கை எட்டு லட்சத்து நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ரஷ்ய வீரர்களின் மரணத்திற்கு வழிவகுத்தது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் மீதான படையெடுப்பை வெறும் சிறப்பு இராணுவ நடவடிக்கை என்று தற்போது விளாடிமிர் புட்டின் குறிப்பிட்டு வருகிறார். உக்ரைனின் ஆயுதப்படைகளின் புதிய புள்ளி விவரங்களின்படி போர் தொடங்கியதிலிருந்து எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் வீரர்களை ரஷ்யா இழந்துள்ளது எனவும் இன்னொரு இரண்டு மில்லியன் வீரர்கள் காயமடைந்துள்ளதுடன் தப்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போர்க்களத்தில் பேரிழப்பை புட்டின் சந்தித்துள்ளதுடன் ரஷ்யாவுக்கு ஆதரவாக போரில் களமிறங்கியுள்ள வடகொரிய வீரர்களில் ஆயிரம் பேர்கள் இதுவரை கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவுக்கு போரில் உதவும் பொருட்டு வடகொரியாவின் கிம் ஜோங் உன் பதினோராயிரம் வீரர்களை அனுப்பி வைத்துள்ளார். குறித்த வீரர்கள் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனுக்கு எதிராக களமிறக்கப்பட்டுள்ளனர்.